அனைவருக்கும் வணக்கம்.
நாங்கள் உங்கள் நம்ம வில்லேஜ் பேபிஸ்னாலே
Village Babys.
பாரம்பரியம், புதுமை,
பிரம்மாண்டம்,
வெறித்தனமான சுவை. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு வேற லெவல்ல ஒரு சமையல் செய்ய போறோம்.
ஏரியில பிடிச்ச இருபது கிலோ தலைக்கட்ட மீன் நாங்களே தயார் பண்ண இருபது லிட்டர் பசுமாட்டு நெய்,
அம்மியில அரைச்ச மசாலாக்கள்.
இன்னைக்கு good baby made in village babies தயாரிச்ச சுத்தமான நெய்யை வச்சு நெய் மீன் வறுவல் செய்ய போறோம்.
நெய் மீன் வறுவல் செய்யறோம் நாங்க.
நேரானாலும் டேஸ்டா இருக்கும், சாப்பிட வாங்க.
நம்ம சேனல் வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க பாக்குற நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு சுவையான நெய் மீன் வறுவல் செஞ்சு அசத்த போறோம்.
போலாரை.
Rai, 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 Polarai, rai, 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 Polarai.
யார் மேல பட்டாலும் கேள்வி இல்லை.
என்ன பிரியாணி அரிசி வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அது வயிறு எடுக்கவே இல்லையே.
சாப்பாடு உங்களுக்கு?
ராஜேஷ் குடல் எடுக்கிற இது வா.
அது வயிறு.
பைசா போடணும்.
கையை பார்த்து பண்ண முடியும். அதான் அதான் இல்ல பழகிடணும், அது
பிராக்டிஸ் ஆயிடும்.
ஃபிஷ்ஷு
செப்பலா
தட்டு கும்பிடு. மசாலா வறுக்க வாணல்,
சுவையான நெய் மீன் வறுவலுக்கு மசாலா வறுத்தெடுக்க போறோம். முதல்ல கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
அடுத்தது ஜீரகம்,
வெந்தயம்,
கிராம்பு,
வறுத்துட்டு அப்புறம் மிளகா.
ஆ
மீன் நம்மள எல்லாத்தையும் ஒரு போட்டோ எடுத்துட்டு
அண்ணி போட்டோ பிடிக்கணும். நீ
கருது கருது. காஞ்ச மிளகாய்,
அதனால கட் பண்ணிடு. தண்ணி நிற்கிறால.
காரமா,
மஞ்சள், இஞ்சி பூண்டையும் அம்மியில அரைச்சாலே தனி சுவைதான்.
மசாலாவையும்
நான் மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அரைச்சுக்கிறேன்.
நான் மசாலா அரைச்சுக்கிறேன். மசாலா கூட புளி சேர்த்துக்கலாம்.
வாய்க்கால கொடுக்க
இந்த காலை குறைச்சி
ஆ
ரெண்டா கட் பண்ணி வச்சு அப்படியே எடுத்துக்கிறேன். ரெண்டு தரலம்பிக்கை அப்படியே அந்த சைடு.
அண்ணி உன் மோளுக்கு
சரி, இந்த வந்துட்டோம் வந்துட்டோம்.
என்னதுன்னு தெரியல.
நெய் மீன் வறுவலுக்கு குட் பேபி நெய் அங்க ரெடியா இருக்கு. மீன் அலசி வச்சு ரெடியா இருக்கு. மசாலா கலந்துக்க போறோம். முதல்ல காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது இஞ்சி விழுது சேர்த்துக்கலாம்.
பூண்டு விழுது,
அம்மில அரைச்ச மஞ்சள் சாந்து,
டேஸ்டுக்கு தூள் உப்பு, மிக்ஸ்
மிக்ஸ்வெல்.
ஓ பத்மா.
காஷ்மீர் மிளகாத்தூள்னா அப்படிதான்.
மீனில மசாலாவை தடவிக்கலாம்.
இதில் அள்ளி வச்சுக்கிட்டா
அது ஒரு பக்கமா ஆகிடும்.
ஆ சரி.
எதுக்குன்னு தெரியல, இப்ப ரொம்ப தெரியுது.
நான் அப்போ மூஞ்சில அப்பி போடுவோம் இப்போ ரெண்டு பேர்த்து மூஞ்சிலையும் இப்போ.
இங்க நாங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
இரு மனசா இருக்குதுப்பா.
நெய் மீன் வறுவலுக்கு பாத்திரம்,
மசாலா அரிசி ரெடியா இருக்கு.
மீன்ல மசாலா தடவை ரெடியா இருக்கு. வெங்காயம் வெட்டி ரெடியா இருக்கு.
சமைக்க நாங்க ரெடியா இருக்கோம். Village Babys ரெடி பண்ண குட் பேபி பிராண்ட்ல சுத்தமான பசுமாட்டு நெய்யை வச்சு இன்னைக்கு நெய் மீன் வறுவல் செய்ய போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம Village Babys டீம் வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்களே ரெடி பண்ண சுத்தமான பசுமாட்டு நெய்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விளக்குக்கும் யூஸ் பண்ணலாம், சமையலுக்கு யூஸ் பண்ணலாம், குழந்தைங்க பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப சுத்தமானது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப தரமானதும் கூட. ஸோ இன்னைக்கு நம்ம இதை வச்சு தான் மீன் வறுவல் செய்ய போகிறோம். இந்த சுத்தமான பசுமாட்டு நெய் நாங்கள் எப்படி தயாரிக்கிறோன்ட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பசுமாட்டு நெய் உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. வீட்டில் இருந்து நீங்கள் ஈஸியாக கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். இப்போ இந்த நெய்யை வந்து மீன் வறுவலுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம பேக்கிங்லாம் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓப்பன் பண்ணும்போது சும்மா கம கமன்னு அந்த அளவு வாசனைங்க.
அடுத்தது வெட்டி வச்ச வெங்காயம்,
அப்புறம் இந்த மாதிரி களை வெட்டிட்டு இருக்கு.
பூண்டு விழுது,
இஞ்சி விழுது, அம்மியில அரைச்சா மஞ்சள் சாந்து,
மீன்ல தடனா மீன் மசாலா,
வறுத்து அம்மியில அரைச்ச மணமணக்கும் மசாலா, உப்பு,
ஆ ஏன் உட்காந்து
மசாலா தடவின மீனை சேர்த்துக்கலாம்.
வீடே மணமணக்க
ஊரே கமகமக்க.
ஊரே கம கமக்க
நெய் மீன் வறுவல் ரெடி.
இரு, அங்க வைக்காத, அங்க வைக்கணும்.
ரொம்ப பசியோட இருக்குன்னு கேள்வி. நாங்களே செஞ்ச சுவையான கமகமக்கும் நெய் மீன் வறுவல் அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
இது நான் சொல்லிடுறேன், இன்னைக்கு கீதா விரதம். இன்னைக்கு நாங்கள் இன்னைக்கு வந்து கீதா விரதம், அதனால மூணு பேர் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம்.
அப்புறமா சாப்பிட்றீங்க அவர்கள்னா. ஐயோ புட்டு வச்சுச்சாரு. ம்
என்ன சொல்கிறீங்க?
என்ன பண்றது? நடு நடுதான். ம் ம் அப்புறமா எடுத்துட்டு அப்புறம் சத்தமாக கரெக்டாக சாப்பிடுது. அள்ளி காய் போக.
அப்புறம் வீடு காரமாக இருக்கு.
நம்ம மீனை வந்து எண்ணெயில் பொரிச்சு தனியாக சாப்பிடுவோம், குழம்பு வச்சு சாப்பிடுவோம், கிரேவி பண்ணி கூட சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து மீனை வந்து மசாலாலாம் தடவி எண்ணெயில் பொரிக்காமல் நம்ம கிரேவி பதத்துக்கு வந்து நல்லா வறுவல் பண்ணி எடுத்தது ஒரு புதுவிதமான டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிடும் செம்மையாக இருக்குது. நாங்கள் நினச்ச மீன் வந்து வெந்திருக்காதோங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் சாப்பிடும்போது நல்ல ஒரு பூ மாதிரி வெந்து டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க.
நாங்களே மசாலாவை வறுத்து அரைச்சி நெய்யில் ஊற்றி வறுவல் பண்ணி இப்போ சாப்பிட காரசாரமாக இருக்குங்க.
அட ஆமாங்க, நெய் மீன் வறுவல் கார சாரமா செம்மையா இருக்குதுங்க.
இந்த டேஸ்ட்டுக்கெலாம் காரணம் நம்ம Village Babys ரெடி பண்ண குட் பேபி நெய் தாங்க. அவ்வளோ ஒரு கம கமன்னு மனம் அப்படி வீசுது. கண்டிப்பாக நீங்களும் வாங்கி பிரியாணி இந்த மாதிரி நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு அசத்துங்க வீட்டில். டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நான் சாப்பிடலனாலும் நெய் வாசனையும் மீன் வாசனையும் செம்ம தூக்கலா இருக்குங்க.
குட் பேபி நெய்யை வச்சு நாங்களே செஞ்ச நெய் மீன் வறுவல் சுவையா சுவை.
சுவையா சுவை.